ஹாய் வணக்கம்ங்க. இளம் வயதிலே நரைக்கக்கூடிய முடியை கம்ப்ளீட்டாக கருமையாக மாற்றக்கூடிய anti grey black hair oil எப்படி ரெடி பண்ணலான்னு தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் சப்போஸ் ஒரு 25 வயதுக்குள்ளே இருக்கீங்க, உங்களுடைய முடி எல்லாமே வெள்ளையாக இருக்குது, அதை மறுபடியும் கருமையாக மாற்ற முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிற இந்த ரெண்டு டிப்ஸை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கே நல்ல ஒரு மாற்றம் வந்து தெரியும். முதல்ல நம்ம hair oil எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா உள்ளுக்கு ஒரு பொருள் எடுக்க சொல்கிறேன், அந்த பொருளையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட்ஸ் வந்து தெரியும். இது இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to Jo's Tamil Health and Beauty. சருமம் மற்றும் முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு 100% இயற்கையான முறையில் தீர்வு தரக்கூடிய நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ப்ராடக்ட் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் இல்லைன்னா வெப்சைட் அட்ரஸ்க்கு போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
முதல்ல ஒரு சுத்தமான பாத்திரத்தில் 1/2 லிட்டர் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 50 ml நல்லெண்ணெயும் 50 ml விளக்கெண்ணையும் கலந்து வச்சுருக்கேன், அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கொய்யா இலைகள், நான் வந்து ஃப்ரெஷ்ஷான கொய்யா இலைகள் ஒரு 3, காய்ந்த கொய்யா இலைகள் ஒரு 3 சேர்க்குறேன். உங்ககிட்ட ஃப்ரெஷ்ஷாகவே ஒரு 6 இலை போல் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக ஒரு கைப்பிடி கருவேப்பிலை இலைகள். அடுத்ததாக பீர்க்கங்காய். பீர்க்கங்காயை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி நிழல்லே காய வச்சு எடுத்து வச்சுப்பேன். அதிலிருந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு 6லேருந்து 7 துண்டு சேர்த்தாலே போதும். அடுத்ததான் ஒரு 15 கிராம் காய்ந்த நெல்லிக்காய். ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் இருந்ததுன்னா ஒரு 4-5 போல் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக காய்ந்த முருங்கை இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்த உடனே எண்ணெய் நல்லா இந்த மாதிரி பொங்கி வர ஆரம்பிக்கும். கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டே பண்ணுங்க. அடுத்ததாக கடுக்காய், 2 கடுக்காயை வந்து உரலில் வச்சு தட்டுங்க. இந்த மாதிரி உள்ளே வந்து ஒரு விதை இருக்கும், அந்த விதையை வந்து நீக்கிட்டு மேலே இருக்கக்கூடிய தோலை மட்டும் தான் நம்ம பயன்படுத்தணும். நீக்கிட்டு தோலை வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 10 கிராம் வெட்டிவேர், 2 டேபிள் ஸ்பூன் ரோஸ்மெரி இலைகள், 2 டேபிள் ஸ்பூன் கருஞ்சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இதெல்லாம் சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொய்யா இலையும் கருவேப்பிலை மட்டும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துருக்கோம். அதனுடைய ஈரத்தன்மை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதெல்லாம் எங்களால் ரெடி பண்ண முடியாது, இந்த பொருள்லாம் எங்களால் தேடி கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னா anti grey black hair oil என்னுடைய கைப்பக்குவத்தில் நானே ரெடி பண்ணது. இதில் முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் வந்து சேர்த்துருக்கேன், கரும்பூலா இலைகள். இன்றைக்கி இந்த ஆயிலில் நான் கரும்பூலா இலைகள் வந்து நான் சேர்க்கல. ஏன்னா நிறைய பேருக்கு கரும்புலா இலைகள் அந்த பழங்கள் வந்து கிடைக்கிறது கிடையாது. அதனால தான் நான் இதில் வந்து சேர்த்து செய்து காமிக்கலை. ஆனால் இந்த எண்ணெயில் நம்ம வந்து கரும்புலா இலைகள் கரும்புலா பழங்கள்லாம் சேர்த்து பக்குவமாக ரெடி பண்ணியிருக்கோம். நிறைய பேர் நம்மளுடைய ஆயிலை பயன்படுத்திட்டு சூப்பரான ரிசல்ட் வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த ஈர சலசலப்பு எல்லாமே நல்லா அடங்கிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா எண்ணெயை வந்து வடிகட்டிட்டு ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. எண்ணெயினுடைய நிறம் பாருங்கள் எந்த அளவுக்கு கருங்கருங்கருன்னு இருக்குன்னு சொல்லிட்டு.
இப்போ இதை நீங்கள் வாரத்தில் 3 தடவையாச்சும் அப்ளை பண்ணணும். நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் ஹேர் வாஷ் பண்ணலாம். இல்லை நீங்கள் அந்த மாதிரிலாம் உங்களால் முடியாது அப்படின்னா அட்லீஸ்ட் 2 மணி நேரமாச்சும் தலையில் ஊறுற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு முக்கியமான விஷயம் இன்டேக். நீங்கள் என்ன தான் வெளிப்புற பூச்சி பூசினாலும் சரி, உள்ளுக்கும் நம்ம சில வகை உணவுகள் எடுத்துக்கும் பொழுது மட்டும்தான் உங்களுடைய வெள்ளை முடி கருப்பாக மாறும். என்னன்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸ் அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு 3 தடவையாச்சும் குடிங்க. கருவேப்பிலை ஜூஸ் மறுபடியும் வாரத்தில் ஒரு 3 தடவை குடிங்க. அதாவது ஒரு நாள் நெல்லிக்காய் ஜூஸ், ஒரு நாள் கருவேப்பிலை ஜூஸ், இந்த மாதிரி மாற்றி மாற்றி குடிச்சிட்டு வாங்க. தொடர்ந்து 48 நாளுக்காச்சும் குடிச்சிட்டு வாங்க. அதே மாதிரி வாரத்தில் 2 தடவை முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கலன்னா முருங்கைக்கீரை பொடி சூடான சாதத்தில் நெய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நல்ல ஒரு பலன் தெரிய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய இளநரை கம்ப்ளீட்டாக மாற ஆரம்பிக்கும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.